அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது அடக்கமுடைமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். பொருள்: அடக்கம் ஒருவரை உயர்த்தி தேவருள் ஒருவராக சேர்க்கும். அடக்கம் இல்லாதிருத்தல் பேருள்ளாய நரகத்தில் சேர்த்துவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினூஉங் கில்லை உயிர்க்கு. பொருள்: அடக்கத்தை உறுதி பொருளாக கொண்டு போற்றி காக்க வேண்டும். உயிருக்கு ஆக்கம் தரும் அடக்கத்திற்கு மேம்பட்ட செல்வம் வேறு எதுவும் இல்லை. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆமாற்றின் அடங்கப் பெறின். பொருள்: அறிய வேண்டியவற்றை அறிந்து நல் வழியில் அடங்கி ஒழுகப் பெற்றால் அந்த அடக்கம் நல்லோரால் அறியப்பட்டு அதனால் மேன்மை உண்டாகும். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. பொருள்: எந்த சூழ்நிலையிலும் அறநெறியிலிருந்து மாறுபடாமல் அடக்கமுடையவனாய் வாழ்பவனது உயர்வு மலையின் உயர்வை விட மேலானது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தழைத்து. பொருள்: எல்லார்க்கும் நல்லது பணிதல் அப்படியானவர்களின் மனம் செல்வந்தர்களுக்கும் செல்வம் தரவல்லது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. பொருள்: ஒரு பிறப்பில் ஒருவன் ஆமை தன் ஐந்து உறுப்புகளையும் ஓட்டினுள் அடக்கிக் கொள்வதைப் போல பாவம் சேராமல் ஐம்பொறிகளையும் அடக்கி ஆள வல்லவனாயின் அவனுக்கு ஏழு பிறப்புகளுக்கும் அது காவலால் உதவும். யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்ப சொல்லிழுக்கப்பட்டு. பொருள்: ஒருவர் எவற்றை அடக்காவிட்டாலும் நாக்கு ஒன்றையாவது தீய சொல்லை பயிலாமல் அடக்கியாள வேண்டும். அங்ஙனம் அடக்கியாளாவிட்டால் பேசும்போது சொற்குற்றத்திற்கு ஆளாகி பெரிதும் துன்பப்படுவர். ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். பொருள்: தீய சொல்லை சொல்லி பிறர் மனதை புண்படுத்துபவன் செய்யும் நல்ல காரியங்களை கூட மாறுபட்ட பயனை தரும். தீயினாற் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. பொருள்: தீயினாற் சுட்ட புண் புறத்தே வடு இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் நாவினால் சுட்ட வடுவானது ஒருபோதும் மறையாது. கதங்காத்துக் கற்றறங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. பொருள்: சினத்தை காத்து கல்வி கற்று அடங்கி வாழும் சிறப்பை பெற்றுள்ளவனை அறம் அவன் வழியில் சென்று காத்திருக்கும். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.